வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தீராத இந்த 5 பிரச்சனைகளுக்கு கைமேல் உடனே பலன் தரக்கூடிய ஒரு சூப்பரான திருநங்கைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகார முறை தான் நம்ம இன்றைக்கி சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப காலமாக சில பிரச்சனைகள் தீராமல் அப்படியே வந்து தொடர்ந்து வந்துட்டுருக்குங்களா? கடன் பிரச்சனை மற்றும் பண பிரச்சனை, இல்லை வேலை இன்னும் கிடைக்காம இருக்கிறது, இல்லை திருமணம் வந்து தள்ளி போயிட்டுருக்குது, திருமணம் ஆனாலும் குழந்தை பாக்கியமானது தள்ளி போயிட்டுருக்கு. இந்த 5 முக்கிய பிரச்சனை தான் நிறைய பீப்புளுக்கு வந்து காமனாக வந்து இருந்துட்டுருக்கு. இந்த மாதிரி தீராத பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட இந்த சில நாட்களில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்காக, இது எதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து முடிவே இல்லாமல் போயிட்டே இருக்குன்னா, உங்களுடைய பிறந்த நாளில், அதாவது பிறந்த நட்சத்திரம் சொல்லுவாங்கள்ல, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை பொதுவாகவே கிரகங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைனால உங்களுக்கான நல்லதானது நடக்காமல் போயிட்டுருக்கும். தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை மட்டுமே வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். இப்படி உங்களுடைய மன உளைச்சல் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு முடிவு காணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளில் வந்து நீங்கள் இந்த ஒரு பொருளை மட்டும் திருநங்கைகளுக்கு தானமாக வந்து வழங்குங்க. எதற்காக திருநங்கைகளுக்கு நீங்கள் இந்த ஒரு பொருளை தானம் வழங்குறது மூலமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொதுவாகவே திருநங்கைகள் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணாலோ இல்லை அவர்கள்கிட்ட வந்து நல்ல ஒரு வாக்கு, அருள் வாக்கு அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு வந்து கிடைச்சாலுமே உங்களுடைய வாழ்க்கையில் அது கிட்டத்தட்ட நீங்கள் நம்ம சாமி கும்பிடுற அந்த கடவுளே நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணதாக வந்து அர்த்தம். அது நீங்கள் வந்து சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடமிருந்து நீங்கள் சரியான முறைப்படி நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட இந்த 5 பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக வந்து தீர்வு கிடைக்கும். அதுவும் இந்த பரிகாரத்தை திருநங்கைகளுக்கு நீங்கள் செய்த அடுத்த சில நாட்களிலே கைமேல் பலன் உங்களுக்கு உடனடியாக வந்து கிடைக்கும். ஸோ குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட நேரங்கள், தடைகள் அனைத்துமே வந்து விலகும். வேலை வந்து உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தினாலும் தள்ளி போயிட்டுருக்கோ அந்த வேலைக்கான உத்தரவு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து பெறக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தினால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, இப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஒரு விஷயத்த நீங்கள் தானமாக வழங்கணும், எந்த நாளில் தானமாக வழங்கணுன்றதை வந்து சொல்லிட்டு, நீங்கள் திருநங்கைகளுக்கு நீங்கள் வழங்க வேண்டிய தானம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புடவையே அந்த திருநங்கைகளுக்கு நீங்கள் வந்து தானமாக வந்து வழங்கணும். ஒரு ஆணாக பிறந்து ஒரு பெண்ணாக வந்து அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றிட்டு, அதாவது கடவுளுக்கு நிகராக சிவனும் பார்வதியும் சேர்ந்த உருவம் தான் வந்து பார்த்திங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர். அதில் அந்த ஒரு பேஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா திருநங்கைகளே நம்ம வந்து சில இடத்துல வந்து கடவுளாக கூட வந்து வணங்குவாங்க. அவங்க ஆசீர்வாதம் பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கெட்டதுமே, அதாவது கடவுளே நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி வந்து அர்த்தம். அது நீங்கள் சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து சரியான முறைப்படி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளில், உங்கள் ஜென்ம நட்சத்திரம்ன்றது நீங்கள் பிறந்திருக்க அந்த ஜாதகத்திலே வந்து இருக்கும். ஸோ அந்த நாள் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே அந்த வரக்கூடிய 7 நாளில் ஏதாவது ஒரு நாள் தான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளாக வந்து இருந்துகிட்ருக்கும். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எது, பிறந்த நாள்ன்றது எப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா திருநங்கைகளுக்கு நீங்கள் வந்து புடவையை வந்து தானமாக வந்து வழங்குனீங்கன்னா, புடவை கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் அவர்களுக்கு என்னென்ன அந்த வளையல் எல்லாமே வச்சு, அது கூட பார்த்திங்கன்னா வெற்றிலை பாக்கு இது எல்லாமே வச்சு நீங்கள் அவர்களுக்கு நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் கொடுத்து நீங்கள் அவர்களிடமிருந்து ஆசீர்வாதம் பெறுங்க. நிச்சயமாக இந்த தீராத இந்த 5 பிரச்சனைகளுக்கு கைமேல் பலன் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு முறை செஞ்சால் போதும், தொடர்ந்து நீங்கள் செய்யணும்னு அவசியமே கிடையாது. ஏதாவது ஒரு நாளில் ஜென்ம நட்சத்திர நாளில் உங்ககிட்ட வந்து எப்போ உங்களுக்கு வந்து வசதி இருக்கோ, இது எப்போ உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும், எனக்கு உடனடியாக இந்த பிரச்சனை தீரணும், கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யணும்னு தோணுதோ, நீங்கள் உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாள் எப்போன்னு தெரிஞ்சுக்கோங்க. அன்றைய நாளில் திருநங்கைகளுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுங்க. இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு தான் உங்களை வந்து நீங்கள் பெற்று ஆசீர்வாதம் பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. அப்படி செஞ்சாலுமே நல்லது தான். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் வேறு எங்கே அவங்கள வந்து பார்க்குறீங்களோ, இல்லை ஏற்கனவே வந்து தெரிஞ்சவங்களா, இல்லை அந்த ஏரியாவில் வழக்கமாக வரவங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அவர்கிட்ட முன்கூட்டியே சொல்லிவிட்டு அப்போ கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு கூட அவங்கக்கிட்ட கொடுத்து நீங்கள் மனசார வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக அவர்கள் ஆசீர்வாதம் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சூப்பரான தீர்வு உடனே வந்து கிடைக்கும். கடவுளே ஆசீர்வாதம் பண்ணா மாதிரி அர்த்தம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட கிரகங்கள், கெட்ட நேரங்கள் எல்லாமே விலகி வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையானது மாறும். ஓகே நண்பர்களே.